ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண் சட்டி கலெக்ஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலில் உள்ள கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மண் சட்டியில் வந்து நம்ம செய்யும்போது நம்மளோட உணவோட சுவை வந்து அதிகமாக நமக்கு வந்து கொடுக்கும். ஸோ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மண் சட்டியில் நம்ம செய்கிற உணவு எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் இதை வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா தயிர் வந்து ஊற்றி வைக்கிற மாதிரியான சின்ன சைஸில் வந்து அவங்க வந்து பானை வச்சுருந்தாங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா 30 ரூபா. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மாதிரியான மீன் சட்டி வந்து நிறைய கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப வந்து குழியாகவும் இருந்தது, ரொம்ப அகலமான பாத்திரம், இந்த மாதிரியான வெரைட்டி வந்து இந்த கடையில் இருந்தது. விலையும் பார்த்தீங்கன்னா நல்ல வந்து ரீசனபிளான விலையில தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே 40 ரூபா அந்த ரேட்டில் வந்து வச்சுருந்தாங்க. அதிலே உங்களுக்கு நிறைய இது வந்து இருந்தது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சாம்பிராணி போடுவாங்க இல்லையா, தூபக்கால் அப்படின்னு சொல்லக்கூடியது மண்ணுலேயே வந்து அவங்க வந்து வச்சுருக்காங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா 45 ரூபா. ரொம்பவே நல்லா இருந்தது. ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தது. இது பார்த்தீங்கன்னா கோவில் பெல்லு மாதிரியே இருந்தது, பெரிய சைஸில் வந்து இருந்தது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டான டிஃப்ரெண்டான டிசைனில் வந்து வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது கருப்பாலான மண் சட்டி. இந்த மண் சட்டிக்கும் அந்த மண் சட்டிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டோம்னா, இந்த மண் சட்டியில் நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிக்கும் போது பிளவு வந்து விழாது, அதாவது உடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மண் சட்டியில் செய்யும்போது கட்டாயம் வந்து நாள்பட நாள்பட வந்து பிளவு வந்து சீக்கிரமாக ஏற்படும் அப்படிங்கிறதுனால தான் இந்த கருப்பு சட்டி வந்து நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அதில் இருந்து இது வந்து 10 ரூபாய் 20 ரூபாய் அதிகமாக தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த கருப்பு சட்டி பார்த்தீங்கன்னா 2லேருந்து 3 தடவை வந்து சூடு பண்ணுவாங்களாம். அந்த இது பார்த்தீங்கன்னா ஒரே தடவையில் வந்து எடுத்துடுவாங்க. அதனால தான் அந்த கலரில் அது வந்து இருந்தது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பொங்க பானை இந்த மாதிரியான டிசைனில் வந்து பண்ணி அழகாக வந்து வச்சுருந்தாங்க. இப்போ வந்து சீசன் இல்லாதனால ரொம்ப வந்து கம்மியான அளவு தான் இருந்தது. கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக வச்சுருக்காங்க. சீசன் அப்படின்னு வரும்போது உங்களுக்கு நிறைய வந்து தேவைப்படுறவங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்காக நிறைய பண்ணி வைப்பாங்க. இந்த ஆட்டுக்கால், அம்மி, உரல் எல்லாமே இந்த கடையில் வந்து அவைலபிளாக இருந்தது. இப்போ நம்ம பார்த்துருக்க சின்ன சைஸ் பார்த்தீங்கன்னா 60 ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் வந்து 140 ரூபா, 180 ரூபா அந்த ரேஞ்சில் வச்சுருக்காங்க. அடுத்தது நம்ம பார்க்குறது குட்டி வந்து அம்மிக்கல் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். 400 ரூபாய் இதோட விலை. 300 ரூபாய்க்கே தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து 2-3 ஐட்டம் வாங்கும்போது இவங்க வந்து விலை வந்து பார்த்து கம்மி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சின்ன சைஸில் இருக்கக்கூடிய அம்மி. ஸோ ரொம்பவே அழகாக இருந்தது. ரொம்ப வந்து தூக்கிட்டு போகிற மாதிரி நம்ம ஈஸியாக வந்து தூக்கிட்டு நம்ம வந்து வேறு இடத்துல கூட நம்ம வச்சு வந்து அரைச்சிக்கலாம். அடுத்தது பார்க்குறது 620 ரூபாய். கிட்டத்தட்ட ஒரு 500 ரூபாய் அந்த ரேஞ்சில் வந்து நமக்கு தருவாங்க. இது வந்து ஒரு மீடியம் சைஸு அம்மி தான் இது.
அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸில் வந்து அம்மிக்கல் பார்க்க போகிறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 900 ரூபாய் அந்த ரேஞ்சில் சொல்லியிருந்தாங்க. இது வந்து நல்ல பெரிய சைஸ், நம்ம வந்து அடிக்கடி வந்து இடத்த மாற்றி வைக்க முடியாது, நல்லா வெயிட்டாக இருக்கும். இந்த அம்மிக்கல் எல்லாமே இவங்க வந்து அவைலபிளாக இருக்குது. இங்கே ஆர்டர் பண்ணோன்னா நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரியான விலையில வந்து அவங்க வந்து கொடுக்குறாங்க. எல்லா விதமான மண் பாண்டங்களும் அவங்க வந்து ஆர்டர் கொடுக்கும்போது அதே மாதிரி அவங்க வந்து பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியான அகல் விளக்கு வந்து டிசைனில் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. தண்ணி ஊற்றி வைக்கிற கூஜா வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இங்கே 180 ரூபாய். இது வந்து வித் லிட்டோட தான் சேர்ந்து இருந்தது. ஸோ லிட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண்ணிலே வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஊற்றி வைக்கிறதுக்கான வாட்டர் ஃபில்டர் மாதிரியான பானை வந்து வச்சுருக்காங்க. இதுவும் வித்து லிட்டோட தான் வச்சுருக்காங்க பாருங்கள். இதில் வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம பைப் கனெக்ஷன் கூட நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், டேப் வந்து நம்ம போட்டுக்கலாம். அடுத்தது இந்த அடுப்பை பற்றி சொல்லி ஆகணுங்க. ரொம்பவே ஃபினிஷிங் வந்து அழகாக இருந்தது. இது பார்த்தீங்கன்னா அங்கே வாங்கிட்டு இருந்தவங்க ஒருத்தவங்க சொன்னாங்க, கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு மேலே வந்து இங்கே வாங்கிட்டு போன அடுப்பு வந்து அவங்க வந்து பதிச்சு வச்சுருக்காங்க. ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எந்த வித விரிசலும் விடாமல் ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த அடுப்பு பார்த்தீங்கன்னா 250 ரூபாய், 300 ரூபாய் அந்த ரேஞ்சில் இருந்தது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பக்கத்துலேயே இருக்கக்கூடிய கொடி அடுப்பு அப்படி சொல்லுவாங்க. இந்த அடுப்பில் நம்ம விறகு வைக்கும்போது பக்கத்தில் வந்து அந்த ஹோல்ஸில் வந்து அந்த ஹீட் வரும். ஸோ ரெண்டு சமையல் வந்து ஒரே டைமில் பண்ணலாம். இது வந்து அப்படியே நம்ம வந்து கிச்சனில் வந்து பதிச்சு வச்சிருவாங்க இந்த கிராமத்துலலாம். அந்த மாதிரியான அடுப்பு கூட இந்த கடையில் வந்து அவைலபிளாக இருந்தது. அடுத்தது நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா குருவி தீனி போடுறதுக்கு வந்து பானை வந்து க்யூட்டாக இருந்தது. ரொம்ப சின்ன சைஸில் வந்து இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. இது கூட இங்கே வந்து அவைலபிளாக இருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சைஸில் வச்சுருக்காங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து குருவி தீனி போடுறதுக்கு வந்து நம்ம வந்து தொங்க விடுவோம் அந்த கூண்டுக்குள்ளே, அதனால வந்து சின்ன சைஸில் வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் செடி வைக்கக்கூடிய தொட்டி வந்து நிறைய சைஸில் வந்து இருந்தது. இங்கே சின்ன சைஸில் ஆரம்பித்து மீடியம் சைஸாக இருக்கட்டும், பெரிய சைஸாக இருக்கட்டும், எல்லா சைஸுமே இங்கே வந்து அவைலபிளாக இருந்தது. அதே செடி தொட்டி பார்த்தீங்கன்னா கலரில் கூட வச்சுருக்காங்க. ஸோ வந்து பெரிய சைஸில் வந்து பெயிண்ட் அடித்து கூட நிறைய வந்து வச்சுருக்காங்க இவங்க. ஸோ நமக்கு என்ன தேவையோ அந்த மாதிரியான கலெக்ஷன் வந்து எடுத்துக்கலாம். இந்த தொட்டி எல்லாமே சிமெண்ட் தொட்டி, மண் கிடையாது. இதுலேயே உங்களுக்கு பெயிண்ட் அடிக்காமல் கூட அவங்க வந்து நிறைய வச்சுருக்காங்க. ஸோ என்ன வேணுமோ அந்த எல்லாமே இந்த கடையில் வந்து இருந்தது. ஸோ ரோட்டு ஓரத்தில் இவங்க வந்து இந்த கடை வச்சுருந்தாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே சிமெண்டாலான வந்து தொட்டி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கிளி கூண்டு, அதுக்கப்புறம் வந்து புறா இதெல்லாம் வளர்க்குறதுக்கு வந்து இந்த மாதிரியான கூண்டு வந்து அடிச்சு வச்சிருக்காங்க. இது கூட இந்த கடையில வந்து கிடைக்குது.
அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துணி துவைக்கிற கல் வந்து நல்லாவே இருந்தது. இது வந்து நல்ல கருங்கல் வந்து 501 ரூபாய் கிட்ட போட்டிருக்காங்க. ஸோ சின்ன சைஸு, மீடியம் சைஸு, பெரிய சைஸ் எல்லா சைஸுமே இங்கே வந்து கிடைக்குது. இந்த குழிப்பணியார சட்டி பாருங்களேன், ரொம்பவே நல்லா இருந்தது.
குழி பணியாரம் 450.
நல்ல ஒரு ஹேண்டில் வந்து ஃபினிஷிங்கோடு சேர்த்து ரொம்ப நல்லா இருந்தது.
கம்மியாக சொல்கிற மாதிரி இருக்குது. அதிகமாக கம்மியாக தான் சொல்கிறேன்.
6 குழிப்பணியாரம் போடுற மாதிரியான வச்சுருக்காங்க. லிட்டு பார்த்தீங்கன்னா கிளாஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருந்தது. இதோட விலை பார்த்தீங்கன்னா 450 ரூபாய். ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி அவங்க வந்து ரேட்டு வந்து நம்ம குறைச்சி கேட்டால் கட்டாயம் குறைச்சி தராங்க.
க்ளே கோட்டிங்கா?
அடுத்தது நம்ம பார்த்துக்கிறது டீ கிளாஸ் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து கிளே கோட்டிங்கில் வந்து கொடுத்துருக்காங்க.
அந்த பொம்பளையும் சொல்ல எனக்கு என்ன மாதிரி லூசு போலுக்கு உள்ள வள வளன்னு இருக்கும் அப்படின்னு.
ரொம்ப வந்து ஷைனிங்கான இதில் வந்து இருந்தது.
க்ளே கோட்டிங்
மேலே பார்த்தீங்கன்னா மண்ணாலான மண்ணில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ளே வந்து டீ வந்து உறிஞ்சாமல் இருக்கிறதுக்கு கிளே கோட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கிளாஸ் கூட ரொம்பவே நல்லா இருந்தது.
ஃபோனுக்குன்னு இப்போ 18,000 கொடுத்து வாங்கினேன் ஃபோனு இதுக்காக.
15 ரூபாய் 20 ரூபாயிலே இந்த கிளாஸ் எல்லாம் கிடைக்குது.
குக்கர் எவ்வளோ?
அடுத்தது இந்த குக்கரை பற்றி சொல்லியே ஆகணுங்க.
இது எங்கள் டாக்டர் முன்னாடி கேட்டுட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களான்னு.
1250 ரூபாய் இந்த குக்கரோட விலை. அரை லிட்டர் அரை கிலோ வேகிற மாதிரியான அளவில் வந்து வச்சுருக்காங்க.
1 கிலோ வேகுமா? இல்லை, அரை கிலோ. விசில் எல்லாமே இருக்குல்ல?
கேஸ்கெட்டு, விசில் எல்லாமே வந்து நார்மல் குக்கருக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரியான டிசைனில் வந்து வடிவமைச்சு
புலிமாறனோட முரசொலி மாறன் இருக்கார்ல, அது
ம் ம்.
வச்சுருக்காங்க.
தயாநிதி மாறன், அவர் வீட்டில் இங்கே ஒரு சின்ன குட்டி.
மண்ணிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. அடுத்தது இந்த மாதிரியான ஜாடி, தண்ணி ஊற்றி வைக்கிறதுக்கு பாத்திரம், எல்லா விதமான மண் பாத்திரங்களும் இந்த கடையில் வந்து கிடைக்கும். இவங்களோட contact நம்பர் வந்து நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஏரியாவில் இருந்தீங்கன்னா கட்டாயம் வந்து வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.